Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம டிசம்பர் மாத வளர்பிறை பஞ்சமி வாராகி வழிபாடு நாள் நேரம் இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். வாராகி பூஜையில் கைப்பிடி நாணயங்களும் இந்த பூவையும் வைங்க, வளர்பிறை போல செல்வத்தை வாரி வழங்குவாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். தேய்பிறை பஞ்சமியில் நம்ம கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், கடன்கள் காணாமல் போகவும், வளர்பிறை பஞ்சமியில் நம்ம சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வ வளம் பெருகவும் நம்ம வந்து வாராகியை வழிபட வேண்டும். அது போன்ற ஒரு வழிபாடை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடி நாணயங்கள் இருந்தால் போதும், இந்த ஒரு பூ இருந்தால் போதும். நிச்சயமாக வாராகி அன்னை உங்கள் வீட்டில் எப்பொழுதும் அந்த செல்வ வளத்தை வாரி வழங்கி கொண்டே இருப்பாள். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகி வழிபாடு ஒவ்வொரு பஞ்சமிக்குமே செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு வழியை காண்பிப்பாள் வாராகி. வாராகியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அந்த எதிரி தொல்லை, நமக்கு யாராவது துரோகம் செஞ்சால் அவங்கள வந்து வாராகியிடம் சொல்வது, நம்மளுக்கு நியாயம் கேட்பது, இந்த தீய சக்திகள், ஏவல், பில்லி, சூனியம் இதற்கெல்லாம் வந்து தீர்வினை கொடுப்பது, நம்ம பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள், கடன்கள் இதற்கெல்லாம் ஒரு வந்து முடிவை கொடுப்பது. இதற்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்குவதற்கும் உங்கள் வீட்டில் மேலும் மேலும் அந்த செல்வம் பொங்கி பெருகுவதற்கும் நீங்கள் வந்து வாராகியை வழிபாடு செய்யலாம். ஆனால் அதை வந்து வளர்ப்பிறை பஞ்சமியில் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். இப்போது இந்த டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய அந்த வளர்ப்பிறை பஞ்சமி நாள் என்றைக்கு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அன்றைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் எப்பொழுதும் அந்த பொன்னையும் பொருளையும் கொடுத்து கொண்டே இருப்பாள் வாராகி அன்னை. இப்போது இந்த டிசம்பர் மாத வளர்ப்பிறை பஞ்சமி நாள் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி, டிசம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஐந்துக்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. மறுநாள் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று பதினான்கு வரைக்கும் இந்த திதி வந்து இருக்கின்றது வளர்ப்பிறை பஞ்சமி. இந்த வளர்ப்பிறை பஞ்சமி பூஜை நீங்கள் செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வியாழக்கிழமை நீங்கள் வந்து செய்யலாம். வியாழக்கிழமை தான் அந்த பஞ்சமி பூஜை வந்து கோவில்களில் நடைபெறும். அந்த வியாழக்கிழமை மதியம் பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு ஆரம்பிக்குது. அப்போனா நீங்கள் மாலை பூஜை செய்ய, இரவு பூஜை செய்ய அந்த வியாழக்கிழமை இரவு வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வியாழக்கிழமை மாலையில் ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக அந்த வாராகி பூஜை செய்யலாம். மறுநாள் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றதும் வாராகிக்கு மிகவும் ஒரு உன்னதமான ஒரு பூஜை நேரமாக சொல்லப்படுகின்றது. அதனால் அந்த வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வந்து தாராளமாக நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு செய்யலாம். நீங்கள் ஏன்னா பதினோரு மணிக்கு வரைக்குமே இருக்குது பஞ்சமி திதி. அதனால் காலைல நீங்கள் கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வெள்ளிக்கிழமை மறுநாள் ஆறாம் தேதியும் நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்களுடைய இஷ்டம். இந்த இரண்டு நேரத்தில் எப்பொழுது உங்களுக்கு வாராகி பூஜை செய்ய வசதி இருக்கின்றதோ அப்பொழுது நீங்கள் செய்யுங்க.
இந்த வாராகி வழிபாடு வந்து செய்யும் பொழுது நம்ம வந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ கிடையாது, எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாது, சிலை கிடையாது, நாங்கள் எப்படி வந்து வாராகி பூஜை வந்து செய்வது, நாங்கள் வந்து செய்ய முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்ககிட்ட வந்து எதுவுமே கிடையாது, வாராகி சம்மந்தப்பட்ட பொருட்கள் எதுவுமே இல்லை, படம் கிடையாது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரே ஒரு அகல் விளக்கு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். காமாட்சி தீபமும் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஒன்று காமாட்சி தீபத்தை வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யலாம். அல்லது ஒரு அகல் விளக்கு இதுக்குன்னே நீங்கள் வச்சுக்கிறீங்க. அகல் விளக்கை வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் அதையே வாராகியாக பாவித்தும் நீங்கள் வந்து இந்த பூஜை வழிபாட்டை வந்து செய்யலாம். இப்போது வாராகி பூஜை செய்பவர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சிலை படம் இருந்துச்சுன்னா சிலைக்கு அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் அலங்காரம் செய்து பூஜையை ஆரம்பிங்க. விரலி மஞ்சள் கண்டிப்பாக அம்மா பூஜையில் ரெண்டு விரலி மஞ்சள் எப்பொழுதுமே வைக்க வேண்டும். இந்த மாதிரி வச்சுட்டு அந்த பூஜையை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். பஞ்ச தீபம் ஏற்றுவது கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஐந்து அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அல்லது அல்லது குத்து விளக்கு, இப்போ மண் அகல் விளக்குலேயே ஐந்து தீபம் ஏற்ற மாதிரி பஞ்சமுக விளக்குலாம் இருக்குது, அந்த மாதிரியும் நீங்கள் ஏற்றலாம் ஐந்து முகமாக. கண்டிப்பாக அம்மனுக்கு பானகம் வந்து செய்து வச்சுருக்கேன். ரொம்பவே எளிமையான ஒரு நெய்வேத்தியம், அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியம். அதனால் பானகம் கண்டிப்பாக இருக்கலாம். கிழங்கு வகைகள், கடலை வகைகள், இந்த மாதிரியான அந்த பொருட்களையும் வைங்க. இந்த மாதிரிலாம் வச்சுட்டு நீங்கள் வந்து வாராகி வந்து இந்த தீப தூப ஆராதனைகள் காண்பித்து ஒரு ஐந்து நிமிடம் வாராகி முன்பு அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த என்ன வேண்டுமோ அந்த வரங்களை எல்லாம் கேட்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லலாம். உங்கள் வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் சொல்லி அம்மா கிட்ட கேளுங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, வீடு கட்டணுமா, எந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ இந்த வளர்பிறை பஞ்சமியில் வாராகியிடம் கேளுங்கள். நிச்சயம் நீங்கள் வேண்டிய வரத்தை வாராகி அன்னை தருவாள். இப்போ நம்ம ஒரு பூ ஒன்று சொல்லியிருக்கோம் இந்த பரிகாரத்தில், அது வந்து செம்பருத்தி பூ. இந்த சிவப்பு நிற செம்பருத்தி பூ, அதுவும் வந்து இந்த அடுக்கு செம்பருத்திலாம் வைக்காதீங்க, நாட்டு செம்பருத்தி, அந்த ஐந்து இதழ் உள்ள செம்பருத்தி அப்படின்றது அம்மனுக்கு மிக மிக உகந்தது. அந்த ஐந்து இதழ் கொண்ட அந்த செம்பருத்தி பூவை இந்த வழிபாட்டிற்கு பயன்படுத்துங்கள். எப்பொழுதுமே வாராகி பஞ்சமி வழிபாட்டிற்கு இந்த செம்பருத்தி பூவை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அது இன்னுமே சிறப்பான பலன்களை வாராகி அன்னை உங்களுக்கு வாரி வழங்குவாள். இப்போ ஒரு தாம்பாளத்தில் நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு கைப்பிடி நாணயத்தை வந்து அதில் போட்டு இந்த படத்தில் இருக்கிற மாதிரி இந்த ரூபாய் நோட்டுகள் இருந்தாலும் அதையும் நிறைய இருக்க வேண்டும். அது வந்து அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஒரு ரூபாய், இந்த மாதிரி உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதை நிரப்பி வைங்க. அந்த தாம்பாளம் தெரியாத அளவிற்கு ஃபுல்லாக நிரப்பி வச்சுட்டு அதில் ஒரே ஒரு செம்பருத்தி பூ, அந்த ஐந்து இதழ் கொண்ட செம்பருத்தி கிடைத்தா விசேஷம், இல்லாட்டினா என்ன செம்பருத்தி பூ கிடைக்குதோ அதை வந்து வச்சு நீங்கள் வாராகி அன்னை முன்பாக அந்த பூஜையில் வந்து வச்சிருங்க. வச்சுட்டு வாராகி தாயே, இந்த தாம்பாளத்தில் பணம் எப்படி நிரம்பி வழிகின்றதோ அதே போல் என் வீட்டில் எப்பொழுதும் அந்த பணமும் பொன்னும் பொருளும் நிரம்பி வழிய வேண்டும் அப்படின்னு வேண்டி வாராகியை வந்து மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதில் முடிந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன நகைகளை கூட வைத்து நீங்கள் வழிபடலாம். ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமிக்குமே இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பொன்னையும் பொருளையும் வச்சு வாராகி முன்பு பூஜை செய்து அதை பீரோவில் எடுத்து வைங்க. எப்பொழுதும் அந்த பணப்பற்றாக்குறையோ அந்த தங்கத்திற்கு பற்றாக்குறையோ வராது. பொன்னையும் பொருளையும் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் நிறைவாக கொடுத்தருள்வாள் வாராகி அன்னை. அதனால் இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அந்த தாம்பாளம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி காசு பணம் அந்த சின்ன மோதிரம் தோடு இருந்தால் கூட வைத்து நீங்கள் வாராகியை வழிபடுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அதை அன்று இரவு முழுவதும் வாராகிக்கிட்டே இருக்கட்டும். மறுநாள் அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் வச்சுருங்க. இதை இந்த வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே இதை தாராளமாக செய்யலாம். அந்த செம்பருத்தி பூவும் அது கூடவே இருக்கட்டும், அதை வந்து நீங்கள் தனியாக எடுக்க வேண்டாம். அது காய்ந்த பிறகு நீங்கள் எடுத்துகிட்டு அடுத்த மாதம் இதே மாதிரி புதிய பூ வச்சு நீங்கள் செய்து இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு இரண்டு மூன்று வளர்ப்பிறை பஞ்சமிக்கு செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த வாராகி எண்ணெய் அனைத்து விதமான சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் என்றென்றும் வாரி வழங்குவது கண்டிப்பாக இருநூறு மடங்கு உறுதி. இதை செஞ்சு முயற்சி பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எப்பொழுதுமே நம்ம அந்த பணம் இல்லை காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் பத்தாது. இந்த மாதிரி சின்ன சின்ன நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம எளிய பரிகாரங்களை செய்து கடவுளை வணங்கி வந்தாலே போதும், உங்கள் வீட்டில் என்றென்றும் அந்த சகலவிதமான சௌபாக்கியங்களும் நிறைந்து இருக்கும். ஓம் வாராகி வஜ்ர கோஷம். இந்த மந்திரத்தையும் நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் அந்த பூஜையின் பொழுது சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் என்றென்றும் அந்த செல்வ வளத்தை வாரி வழங்குவாள் வாராகி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.